நான் கொஞ்சம் மெண்டல், பார்த்து பேசு, புரிஞ்சதாவா? ஐயோ, ஐடி பேரே இப்படியா வச்சுட்டு வருவீங்க ப்ரோ? நான் வந்து ஆமாம், ஒரு வருஷம் ஆச்சு அண்ணா. ஆமாம், லைவுக்கு நீங்கள் இப்போ தான் ஆமாம் வணக்கம் சொல்கிறீங்கன்னு சொல்கிறாங்க நம்ம நந்தினி. ராகவேந்திரன் ப்ரோ ஹாய் அக்கான்னு சொல்கிறீங்க. குமார் அண்ணா வாங்கண்ணா, மாலை வணக்கம் குமார் அண்ணா. குமார் அண்ணா நலமா சாப்பிட்டீங்களா? என்ன சமையல் குமார் அண்ணா வீட்டில்? ஆமாண்டா லூசு நந்தினி. ஆமாம், அன்னைக்கு கண்ணகி கோவப்பட்ட மாதிரியே. ஆமாம், கோவப்பட்டதால் மதுரை எரிஞ்சது. ஆமாம், இன்னைக்கு நான் கோவப்பட்டேன் என்ன வச்சுக்கோ, உலகமே அழிஞ்சிரும். ஆமாம், இன்னைக்கு நான் கோவப்பட்டா உலகமே அழிஞ்சிருங்கிறாங்க. லோகநாதன் ப்ரோ ஹாய், சாப்பிட்டீங்களாங்கிறீங்க. சாப்பிட்டேன் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சேகர் ப்ரோங்கிறாங்க தேவாண்ணா. சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டாச்சு ராகவேந்திரன் ப்ரோ. சாம்பார் கோவக்காய் பொரியல். நீங்கள் சாப்பிட்டீங்களா? பொன்னரசன் ப்ரோ, குமார் ப்ரோ வணக்கம்னு சொல்கிறாங்க மாமா. நான் இன்னும் சாப்பிடவில்லை. இன்னும் சாப்பிடலையாண்ணா? இன்னும் சாப்பாடு கொண்டு வரலையா உங்களுக்கு? ஹரி ப்ரோ ஹாய் வணக்கம். சேகர் ப்ரோ வாங்க வணக்கம்னு சொல்கிறாங்க நம்ம குமார் அண்ணா. வேணாம்ப்பா சாமி, ஏற்கனவே மதுரை எரிஞ்சதே போதும். ஆமாம், ஒரு பக்கம் வயநாடு தண்ணி மூழ்கு, ஆமாம், தண்ணியில் மூழ்கிட்டு இருக்கு. ஆமாம், நீ எதுவும் கோவப்படாத. ஆமாம், சென்னையில் தான் நான் இருக்கேன். இன்னும் டிசம்பர் வரல. ஆமாம், சென்னையில் தான் நந்தினி இருக்கு, நாங்களும் இருக்கோம். இன்னும் டிசம்பர் வரலை. டிசம்பர் வந்துச்சுன்னா அவ்வளோதான். என்னடா லூசு தங்கச்சி சொல்கிற? ஆமாம், டிசம்பர் வரலையா? அப்புறம் டிசம்பர், ஆமாம், டிசம்பர் வந்த உடனே நான் கோவப்படட்டாங்கிறாங்க தேவாண்ணா. நந்தினி எதுக்கு அடிக்கடி தக்காளி சட்னியை முகத்தில் ஊற்றிக்கிறம்மா? கிருஷ்ணமூர்த்தி ப்ரோ ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோ. மாமா வணக்கம் மாமான்னு சொல்கிறாங்க நம்ம அஸ்மிதா சிஸ்டர். தேவாண்ணா வணக்கம்னு சொல்கிறாங்க நம்ம வினோத் ப்ரோ. வினோத் ப்ரோ சாப்பிட்டீங்களா? என்ன சமையல் வினோத் ப்ரோ வீட்டில்?
அருண் சாமி ப்ரோ ஹாய் அக்கான்னு சொல்றீங்க. ஹாய் அக்கா. பாப்பா வந்துட்டாங்களா? இன்னும் இல்லைடா, இனிமே தான் வருவாங்க. 4:30 மணி 5 மணி ஆகும் பாப்பா வர்றதுக்கு. ஸ்கூல் போயிட்டு ஆனால் அது இன்னும் வரலடா, இனிமே தான் வருவாங்க, ஈவினிங் வருவாங்க. நான் ரொம்ப நாள் ஆச்சே லைவ் போடலான்னு போட்டேன். தியாகராஜன் ப்ரோ, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நான் ஹவுஸ் ஒய்ஃப் ப்ரோ. நந்தினி. தேவானா என்ன சாப்பிட்டீங்க? தேவானா வினோத் ப்ரோ வணக்கம் சொல்கிறாங்க. தேவானா என்ன வேலையாக இருக்கீங்களா? தியாகராஜன் ப்ரோ, என்னோட ஹஸ்பண்ட் என்ன ஒர்க் பண்ணுறாங்களா? பிஸ்னஸ் பண்ணுறாங்க ப்ரோ. இருக்கியா நந்தினி? ஓகே ஓகேடா. அக்கா பையன் காலேஜ் ஓப்பன் ஆயிட்டா அக்கா? இல்லைடா அஸ்மிதா, இன்னும் இருக்கு, டைம் இருக்கா, இன்னும் ஒரு 2 வாரம் இருக்கு. மாஸ் ப்ரோ வாங்க, ஹாய்.